சிறிதொரு விளம்பர இடைவெளியை தொடர்ந்து இணைந்து கொண்டிருக்கிறோம் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக. அடுத்து நாங்கள் இன்றைய நாளில் வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக தலைப்பு பகுதிக்குள்ள வந்தாச்சு. தலைப்பு பகுதியில என்ன விடயத்தை பற்றி கதைக்கலாம் அப்படின்னு வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். யோசிக்கின்ற வேளையில நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் எங்களுடைய பாரம்பரியங்கள் எந்த பக்கம் திரும்பினாலும் அழிந்து கொண்டு செல்கிறது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அவ்வாறு இருக்கும்போது அந்த பாரம்பரியத்தில் முக்கியமாக பங்கு வகிக்கிற ஒரு விடயத்தை பற்றி தான் இன்றைய நாளில் நிகழ்ச்சியூடாக கதைக்க போறோம். அதுதான் எங்களுடைய உணவு முறைகள். அதாவது எங்களுடைய உணவு முறைகள் இப்போது எவ்வாறு இருக்கிறது, எங்களுடைய பாரம்பரிய உணவு முறைகளினுடைய நிலை வந்து என்ன என்பதுதான் ஒரு கேள்வியாக இருக்கிறது. சாதாரணமாக நாங்கள் கூட கதைக்க முடியும், பாரம்பரியமாகத்தான் நாங்கள் இருக்க வேணும், பாரம்பரிய உணவுகளைத்தான் சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்லி. அதெல்லாம் ஒரு காலகட்டம், அதெல்லாம் ஒரு பொற்காலம் அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லுவார்கள். ஆனால் இந்த காலத்துல வந்து பார்த்தோமாக இருந்தால் சரியாக பேசுபவர்களும் சரி, கூடுதலாக இப்ப இருக்கக்கூடிய இந்த ஹெவி ஃபுட்டை வந்து எல்லாருமே சாப்பிடக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். ஒருவர் வந்து சொல்லுகிறார், இந்த கடையில் சாப்பாடு மிகவும் அருமையாக இருக்குதுன்னு சொன்னால் நாளைக்கு அந்த கடையை நாங்களும் தேடி செல்கின்றோம், எப்படி இருக்கு அப்படின்றத வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அந்த உலகத்தின் மாற்றமும் மக்களுடைய மாற்றமும் அப்படி எல்லாரையுமே வந்து அதே மாற்றத்துக்குள்ள கொண்டு செல்கிறது. அந்த வகையில எங்களுடைய பாரம்பரியம் எந்தெந்த இடத்துல இருக்கிறது, எந்தெந்த இடத்துல இல்லை என்று சொல்லி பார்க்க, இப்போது ஒரு வருட பிறப்பு என்று சொன்னாலே வந்து முதலில் எங்களுக்கு கிடைக்கப்பெறுகிறது நியூ இயர், வருஷ பிறப்பு. அதுக்கு பிற்பாடு வந்து எங்களுடைய தைப்பொங்கல், அதுக்கு பிற்பாடு சித்திரை வருட பிறப்பு, இப்படின்னு சொல்லி டிசம்பர் மாதம் வரைக்கும் ஒவ்வொரு விழாக்கள் வந்து நடைபெற்று கொண்டிருக்கிறது, பண்டிகை நாட்கள். இந்த பண்டிகை நாட்களை வந்து எங்களால் மாற்ற முடியுமா என்று சொல்லி பார்த்தால் இல்லை. ஏனென்று சொன்னால் அது பாரம்பரியமாக வாழ்க்கையில் அது வழக்கமாக நட நடப்பி நடைபெற்ற ஒரு விடயம். அந்த விடயத்தை எங்களால் மாற்ற முடியாது. பதினைந்தாம் தேதி தான் தைப்பொங்கல் வருகிறது என்று சொன்னால் இல்லை, நாங்கள் அதை பதினெட்டாம் தேதி கொண்டாடுவோம் என்று சொன்னால் அது எங்களுடைய தனிப்பட்ட ஒரு கருத்தாக இருக்கும். ஆனால் பாரம்பரியம் எங்களுடைய வரலாறாக இருந்தது. இன்னின்ன நாளில் வந்து பண்டிகைகளை வந்து நாங்கள் இந்த நாட்களில் தான் கொண்டாட வேணும்னு சொல்லி. ஆனால் அது மட்டும்தான் எங்களிடத்தில் அழியாமல் இருக்கிறதே தவிர மற்ற பாரம்பரியங்கள் எல்லாமே வந்து அழிந்து விட்டது என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அதில் முக்கியமாக இருக்கக்கூடியது, மிகவும் முதல் இடத்தை வகிக்கக்கூடியது எங்களுடைய உணவு முறை. இப்போது நாங்கள் எல்லாம் வீடுகளில் சமைப்பது மிகவும் குறைவு. ஏனென்று சொன்னால் நாங்கள் பாடசாலைக்கு செல்கின்றோமா, இல்லை என்று சொன்னால் எங்களுடைய பெற்றோர்கள் வேலைக்கு செல்கிறார்களா, இல்லை நாங்கள் வேலைக்கு செல்கின்றோமா, இவ்வாறு இருக்கும்போது எங்களுக்கு நேரம் இருக்காது சமைப்பதற்கு. இன்றைக்கு நாங்கள் கடையில் சாப்பிட விடும் சாப்பிட வேணும் அப்படின்னு சொல்லி முடிவெடுவோம். இதே ஒரு ஒரு பிறந்த நாள் விழா அப்படின்னு சொன்னால் நாங்கள் என்ன செய்வோம், அதையும் நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்று எங்களுடைய உறவினர்களோடு சேர்ந்து தான் அதை கொண்டாடி பிடித்த வகைகளில் வந்து இவ்வாறான உணவு முறைகள், அதாவது எங்களுடைய உடலுக்கு தேவையில்லாத உணவு முறைகளை எல்லாத்தையுமே வந்து நாங்கள் எடுத்துக்கொள்கின்றோம். ஆனால் முந்தைய காலத்தில் திருமண பந்தமாக இருக்கட்டும், ஒரு பிறந்த நாளாக இருக்கட்டும், எல்லாமே வந்து வீட்டில் தான் சாதாரணமாக கொண்டாடப்பட்டது. அந்த நேரத்தில் நாங்கள் மிகவும் நல்ல உணவு, சத்தான உணவுகள், எங்களுடைய பாரம்பரிய உணவுகளைத்தான் நாங்கள் எடுத்துக்கொண்டோம். இன்றைய காலத்துல வந்து கூறப்படுகிறது பாரம்பரிய உணவு முறைகள் வந்து இன்ன இடத்துல வந்து நாங்கள் செய்யப்படுறோம். இப்ப இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பு நீங்கள் கூட கேள்விப்பட்டிருக்கலாம், ஒரு ரீச்சாவில வந்து இந்த உணவு முறை, அதாவது பாரம்பரிய உணவு முறை என்று சொல்லி அந்த இடத்துல ஐந்து நாட்கள் வந்து நடைபெற்றது. அநேகமான சனக்கூட்டங்கள் சென்றார்கள். இதுக்கு என்ன காரணம்? பாரம்பரிய உணவு என்பது இப்போது எங்களுக்கு பார்வையாகிவிட்டது. பாரம்பரிய உணவு என்ன என்பதை கூட எங்களுக்கு பல பேருக்கு தெரிவதில்லை என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். எங்களுக்கு அடுத்தடுத்து வரப்போற ஜெனரேஷன் பாரம்பரியம் என்று சொன்னால் என்ன என்று சொல்லி கேட்கக்கூடிய ஒரு கேள்விக்கு நாங்கள் இப்போது தள்ளப்பட்டு விட்டோம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். இவ்வாறு அந்த இடத்தில் வந்து பாரம்பரிய உணவுகள் நடக்கிறது. அந்த பாரம்பரிய உணவுகள் என்ன, அதை நாங்கள் சுவைத்து பார்ப்போம் என்பதற்காக மூவாயிரம் ரூபாய் அளவில் வந்து பண டிக்கெட்டுகளை கட்டி அந்த இடத்தில் நாங்கள் பாரம்பரிய உணவை சாப்பிடுகின்ற நிலைக்குள் எங்களுடைய மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் நாங்கள் எங்கு உள்ளோம் என்பதை கொஞ்சம் நாங்கள் யோசித்து பார்க்க வேணும். அந்த நேரத்திலெல்லாம் வீட்டில் தான் நாங்கள் பாரம்பரியமாக ஒவ்வொன்றையும், அது பாரம்பரியம் இல்லை, அதுதான் எங்களுடைய நடைமுறை வாழ்க்கையாக இருந்தது. அதை இன்று இருப்பவர்கள் பாரம்பரியம் என்று சொல்லி கதைக்கின்றோம். அதுதான் உண்மையான விடயம். இவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்தில் எந்த பக்கம் திரும்பினாலும் இந்த ஃபாஸ்ட் ஃபுட் என்பது வந்து மிக மிக ஸ்பீடாகிவிட்டது. அதன் மூலமாகத்தான் மக்கள் இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். அடுத்து வந்து இந்த தொலைபேசி, தொலைபேசியில இன்றைக்கு என்ன சாப்பாடு நமக்கு வேணும், ஒன்று நாங்கள் தட்டி விட்டோம்னு சொன்னா நாங்கள் சொன்ன நேரத்துக்குள்ள அதிகளவான பணத்தை கொடுத்தாவது நாங்கள் அந்த உணவை வாங்கி சாப்பிடக்கூடிய ஒரு நிலையில் நாங்கள் இருக்கின்றோம் என்பதுதான் உண்மையான ஒரு விடயம். எவ்வளவுதான் காலங்கள் மாற்றம் வந்தாலும் தமிழர் தமிழர் தான் அப்படின்னு சொல்லுவோம். தமிழர்களுடைய பாரம்பரியம் என்று சொன்னால் அது தமிழர்களுடைய பாரம்பரியம் தான். எங்களுடைய தமிழர்களை பார்த்து தான் பல பல மொழிகளில் இருக்கக்கூடியவர்கள், பல நாடுகளில் இருக்கிறவர்கள் வந்து பல நல்ல விடயங்களை வந்து கற்றுக்கொள்கிறார்கள். ஆனால் இப்போது நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், வெளிநாட்டில் இருப்பவர்களை பார்த்து நாங்கள் எங்களை மாற்றிக்கொண்டிருக்கின்றோம், அவர்களுக்கு ஏற்றால் போல் மாற்றுகின்றோம், அவர்களை போல் ஆடைகள் அணிந்து கொள்ள வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஒரு விழாக்களை வந்து நாங்கள் ஒரு சாப்பாட்டு கடைகள்ல வந்து கொண்டாடக்கூடிய ஒரு தருணத்துல வந்து இருக்கின்றோம். இவ்வாறு இருக்கிற சந்தர்ப்பத்துல வந்து எங்களுடைய பாரம்பரியம் அழியாமல் என்ன நடக்கும் என்பதுதான் இன்று கேள்வியாக இருக்கிறது. எனவே வந்து எங்களுடைய பாரம்பரியத்தை இன்று இருக்கக்கூடிய நாங்கள் கொஞ்சமாவது அதை கட்டி காப்பாற்றி அடுத்த ஜெனரேஷனுக்கு கொண்டு போனால்தான் அவர்கள் அடுத்தடுத்த ஜெனரேஷனுக்கு அதை எடுத்து செல்ல முடியும். இதுவே எங்களோட அந்த பாரம்பரியங்கள் அழிந்து விட்டால் ஆக உங்களுக்கு அந்த ப-, பண்டிகைகள் மட்டும்தான் இருக்கும் என்றால் இது இன்றைய நாளில் ஒரு பண்டிகை என்று சொல்லி நாங்கள் கொண்டாடி விட்டு விலகி செல்வோமே தவிர அந்த நாளிலும் நாங்கள் என்ன செய்வோமாக இருந்தால் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு சென்றுதான் எங்களுடைய உணவு முறைகளை வந்து நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். எனவே வந்து பாரம்பரியத்தை இழக்காமல் எங்களுடைய தமிழர்களுடைய பாரம்பரியம் என்றும் எப்போதும் அழியாத ஒரு சொத்தாக இருக்கிறது. அதை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய கைகளில் இருக்கிறது. அது மாத்திரமில்லாமல் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அழிந்து வந்த அந்த விடயங்களை நினைவூட்டி அதை செயற்படுத்த வைக்கின்ற வேளையில் அடுத்தடுத்து வருபவர்கள் இவ்வாறு செய்தார்கள் அவ்வாறு செய்தார்கள் என்று சொல்லி சில விடயங்களை வந்து செய்வார்கள். ஆனால் நாங்களே இந்த காலத்தில் அவ்வாறான விடயங்களை குறைத்து விட்டோமாக இருந்தால் இனி வரப்போற ஜென்ரேஷனுக்குள்ள அந்த விடயம் பாரம்பரியம் எதுவுமே வந்து இல்லாமல் மாற்றம் அடைந்து விடும் இல்லையா கார்த்தியாயினி?
நிச்சயமாகத்தான். குறிப்பாக இந்த பாரம்பரியம் கலாச்சாரம் அப்படின்னு சொல்லிக்குள்ள இந்த தமிழர்கள் அப்படி என்றைக்குள்ள நாங்கள் ஆஹ் சொல்லுவதற்கும் பெருமைப்படுவதற்கும் நிறைய விஷயங்கள் இருக்குது.
ம்.
அது உணவு பழக்க வழக்கங்களாக இருக்கட்டும், எங்களுக்கென்று தனிச்சிறப்பாக இருக்கக்கூடிய கட்டுமான ஆஹ் பணிகள், சிற்பக்கலை, சித்திரம் அப்படி என்று நாங்கள் எங்களுடைய எங்களுடைய கலாச்சாரம் எங்களுடைய பாரம்பரியம் அப்படி என்று சொல்லிக்கொள்வதற்கு பல விடயங்கள் இருக்கிறது. ஆனால் ஆஹ் நாங்கள் ஒரு விஷயத்தை பார்த்தோம் என்று சொன்னால் இந்த பெருமை மட்டும்தான் நாங்கள் பட்டுக்கொண்டிருக்கிறோம். எங்களுடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் சொல்லி பெருமை மட்டும்தான் பட்டுக்கொண்டிருக்கிறோமே தவிர அதை பாதுகாப்பதற்குரிய எந்த நடவடிக்கைகளையும் நாங்கள் எடுப்பதில்லை என்பதும் உண்மை. ஒரு சிலர் எடுக்கிறார்கள், ஒட்டுமொத்தமாக நாங்கள் எல்லார் மீதும் அந்த பழிகளை போட முடியாது.
ம்.
அப்படியே நாங்கள் அந்த உணவு பழக்க வழக்கங்கள் அப்படி என்று வரைக்குள்ள தமிழர் அப்படி என்றைக்குள்ள ஆஹ் அங்கேயுமே பல பண்பாடுகள் பல கலாச்சாரங்கள் பிரி ஆஹ் தனிப்பட்ட ரீதியில் இருக்கும். அதிலும் குறிப்பாக நாடு சார்ந்து ஆஹ் தென்னிந்தியா என்கின்ற பொழுது அங்கு தமிழகத்தில் தமிழகத்திலும் ஒவ்வொரு மாவட்டம், அந்த மாவட்டத்திலும் ஒவ்வொரு ஊர்கள் அப்படி என்று கலாச்சாரங்கள் இருக்கிற மாதிரி எங்களுடைய தமிழர் பிரதேசங்களிலும் வந்து எங்களுடைய மாவட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி தனிச்சிறப்பான உணவு பழக்க வழக்கங்கள், எங்களுடைய கிராமங்களுக்கு ஏற்ற மாதிரி தனிச்சிறப்பான உணவு பழக்கங்கள் அப்படி என்றெல்லாம் இருக்கும்.
ம்.
அதிலும் சில வேளை இந்த ஆடிக்கூழே வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டேஸ்ட்ல இருக்கும்.
ம்.
இப்போ நாங்கள் ஒரு யாழ்ப்பாணம் அப்படின்னு நாங்கள் வரையறுக்கிறோம்னு சொன்னா யாழ்ப்பாணத்திலேயுமே இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஊர்களுக்குள்ளேயே ஆடிக்கூழுடைய அந்த சுவையாக இருக்கட்டும், அதற்கு அவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த உள்ளீடுகளாக இருக்கட்டும், அதெல்லாமே ஒவ்வொரு தனிச்சிறப்பாக இருக்கும். ஒவ்வொரு வீட்டுல ஒரு வீட்டுல பார்த்தா அதிகமா தேங்காய் எல்லாம் போட்டு அதிகமான அந்த ஒரு இனிப்பா இருக்கும். இன்னொரு வீட்டுல பார்த்தா அந்த கொஞ்சம் காரசாரமா இருக்கும் கூழ கூழெல்லாம். இப்படி எங்களுக்கண்டு சில உணவு பழக்கம், அது பாரம்பரியமாக எங்களுடைய உணவு பழக்கம் என்பது இருந்து கொண்டிருக்கக்கூடியது இருக்கு. ஆனால் இன்னும் ஒரு காலகட்டத்துக்கு பிறகு இந்த ஆடிக்கூழே வந்து நான் இப்பெல்லாம் நாங்கள் வீட்டுல இந்த அப்பம் அப்பம் எல்லாமே முந்தி அதிக தேங்காய் சீசன் இருக்கிற காலத்துல, அதிலும் இந்த குறிப்பாக இந்த சில இந்த ஊர் கோயில் திருவிழாவில தீர்த்தம் முடிஞ்ச அப்புறம் எல்லாம் அப்பம் சுடுவினோம். ஏன்னா அந்த தேங்காய் உடைக்கிற திருவிழாக்கள் நடக்கும் தீர்த்த தண்டு இரவு. அப்ப அந்த தேங்காய் எல்லாம் பொறுக்கி வச்சு அடுத்த நாள் அப்பம், அல்லது அதுக்கு ரெண்டு நாளைக்கு பிறகு நாங்கள் அப்பம் வீட்டுல அப்படி என்று ஏதோ அந்த தேங்காயை கஷ்டப்பட்டு நாங்கள் வாங்கின மாதிரியே அப்பம் சுடப்போறோம் அப்படி என்று அதெல்லாமே ஒரு சந்தோஷமான காலங்களாக இருந்தது. ஆனால் இப்பொழுது நாங்கள் வீடுகளில் அப்பம் சுடுறதே இல்லை. அப்ப இப்படிதான் நானும் அம்மாவும் இருக்கா அப்பம் சுடும் அப்படின்னு இறங்கி இனிமே அப்பமே சுடக்கூடாதுன்ற முடிவுக்கு வந்துட்டோம். அப்படி அதெல்லாம் அதுக்கெல்லாம் ஒரு கலை வேணும். எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் என்பதே ஒரு கலையாகத்தான் இருக்குது. அப்ப அதை நாங்கள் எல்லாம் சித்திரமும் கைப்பழக்கம் அப்படின்ற மாதிரி நாங்கள் அந்த உணவை உணவு செய்கிறத கூட அதுவும் அதுக்கும் எங்களுக்கு ஒரு அப் ஒரு கலைப்பழக்கம், அதுவும் ஒரு கலை தான், அதுக்கும் ஒரு பழக்கம் எங்களுக்கு தேவை அப்படின்ற மாதிரி எங்களுக்கென்று இருக்கக்கூடிய இந்த உணவுகளினுடைய அடுத்த பரம்பரைக்கு கடத்துற தன்மை என்பது ஒப்பீட்டளவில் குறைவான ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்போ இந்த ஆடிக்கூழை பற்றி நாங்கள் பேசி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு ஜெனரேஷனுக்கு பிறகு அதையே நாங்கள் கடையில் ஆர்டர் பண்ணி எடுத்து இன்னைக்கு நாங்கள் வீட்டில் ஆடிக்கூழ் அப்படி என்று ஆஹ் ஆடிப்பிறப்பு வாழ்த்துக்கள் அப்படி என்று சொல்லக்கூடியதும் தைப்பொங்கலுக்கும் அந்த காலம் வரும். ஆல்ரெடி வேற கண்ட்ரீஸ்ல எல்லாம் வந்துட்டுது. நீங்கள் எந்த ஒரு பகுதியில் இருந்தாலும் தைப்பொங்கல் கொண்டாடவில்லை என்று கவலைப்படுகிறீர்களா, பொருட்களை நாங்கள் அனுப்புகிறோம் அப்படி என்று விளம்பரப்படுத்துற மாதிரி அது நாளைக்கு ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த கால ஓட்டமாக இருக்கட்டும், வேலைகளுக்கு பின்னால் துரத்தி கொண்டிருக்கக்கூடிய இந்த இளைய சமுதாயம் வேலை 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 என்று போய் கொண்டிருக்கிறவர்களுக்கு வாழ்க்கை முறை இப்படி வா மாறினாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த வாழ்க்கை முறையெல்லாம் மாறிக்குள்ளேயும் எங்களோட கலாச்சாரங்களை நாங்கள் விட்டு கொடுத்துடக்கூடாது அப்படி என்பதை எந்த அளவில் அதை இறுகி பிடித்து வைத்திருக்க முடியுமோ அந்த அளவில் அதை இறுகி பிடித்திருக்க வேண்டும் அப்படி என்பதுதான் இந்த உணவு கலாச்சாரங்கள் மூலம் நாங்கள் சொல்லக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதே மாதிரி அக்கா சொன்ன ஒரு விஷயம், எங்களுடைய இடங்கள்ல எல்லாம் முந்தைய ஒரு காலத்துல இந்த பிறந்த நாள் திருமண நாள்கள் அப்படின்ற விசேடமான தினங்களை கொண்டாடிக்குள்ள நாங்கள் வீடுகளில் சமைச்சு சாப்பிட்ட பழக்க வழக்கம் தான் இருக்குது. அப்படி இல்லாட்டி வீட்டுல சமைச்சு எங்கள் அம்மாவோ யாரோ ஒரு ஆட்கள் சமைப்பினும் எங்களோட ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வீட்டை கூப்பிட்டு சாப்பிட கொடுத்த பழக்கம் தான் இருக்குது. அது வந்து உண்மையான ஒரு பிறந்த நாள் வாழ்த்தாகவும் இருக்கும். நாங்களே சமைச்சு நாங்களே எங்கள் நண்பர்களுக்கு பரிமாறுறோம் அப்படின்றது அது ஒரு அன்பு கலந்த ஒரு உணவா இருக்கும். ஆனா இப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு பெரிய பெரிய ஹோட்டல்ல பெரிய ரெஸ்டாரண்ட்ல போய் அதுவும் வந்து என்ன எத்தனை ஸ்டார் அந்த ஹோட்டல் அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு இருக்குதுன்றதையெல்லாம் பார்த்து நாங்கள் அங்கதான் எங்களுடைய பிறந்த நாட்களை எல்லாம் செலிப்ரேட் பண்ண ஆசைப்படுறோம், விருப்பப்படுறோம். இப்போ இது வந்து ஒரு தனிப்பட்ட ரீதியா ஒரு பொது வெளியில அந்த பிறந்த நாளை முடிச்சுட்டு அப்படியே போயிடணும் அப்படின்ற ஒரு மனநிலை தான் எங்களுக்கு எல்லாம் உருவாகிறது. இப்போ இது இந்த கலாச்சாரம் என்பது ஒரு முந்தையெல்லாம் ஒரு பத்து வருஷம் ஐந்து வருஷம் எடுக்கும் ஒரு மாற்றம்ன்றது வாரைக்குள்ள. ஆனா இப்பெல்லாம் அது ரொம்ப சடனா மாறுது எல்லாமே. பிறந்த நாள் கொண்டாடுறதா இருக்கட்டும், ஒரு திருமணம், இன்றைக்கு இந்த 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 திருமணம் அப்படி என்பதே ஒரு ஒரு வெட்டிங்கும் ஒரு ஒரு டைப்ல இருக்குது. இதெல்லாம் என்ன உண்மையாவே இப்படித்தான் தமிழாக்கள் திருமணம் என்பது இருந்ததா அப்படின்ற மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் நாகரிக மாற்றம் என்பது அது வரவேற்கத்தக்கதுதான். ஆனால் அது எங்களுடைய கலாச்சாரத்தை சிதைக்காத மாதிரி இருந்தா சரி. இப்படி உணவு அப்படின்னு வரைக்கும் திருமணம் அப்படின்னு வரைக்குள்ள இப்ப எல்லாம் இந்த ஒரு திருமண வீட்டுக்கு நாங்க போனோம்டாக்கா மாப்பிள்ளை வந்து தாலி கட்டுறாருன்னா இயல்பா என்ன நடக்கும், அந்த தாலியை வந்து கட்டிட்டு அவர் கையை எடுத்துடணும். ஆனா என்ன செய்யறது, தாலி கட்டிட்டு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே நிக்கிறாரு. ஏன்னா போட்டோக்காரர் போட்டோ எடுக்கணும். இப்ப நாங்களே இப்ப இயல்புன்றதை தாண்டி இப்ப ஏதோ ஒரு விஷயத்துக்குள்ள நாங்கள் சிக்கிட்டோம். எங்களுக்கு போட்டோ நல்லா வந்தா சரி, அந்த தாலி கட்டி அஞ்சு நிமிஷம் நின்றாலும் பரவாயில்ல, போட்டோ சரியா வந்தா சரி அப்படின்ற ஒரு கலாச்சாரத்துக்குள்ள நான் நாங்க மாறிட்டோம். சொல்லுங்க உங்களோட கருத்து.
கட்டாயம் உண்மையான ஒரு விடயம் தான். இவ்வாறு பேசுகின்ற வேளையில் எங்களுக்கு சிரிப்பாகவும் இருக்கிறது, ஒரு பக்கம் கவலையாகவும் இருக்கிறது. எங்களுக்கு பிறகு வரக்கூடிய ஜென்ரேஷன் என்ன செய்வார்களோ என்னன்னு சொன்னால் எங்களுக்கு கொஞ்சம் தெரியும், நாங்கள் நைன்டிஸ் கிட்ஸாக இருக்கிறதால சில விடயங்கள் பாரம்பரியங்கள் எங்களுக்கு தெரிகிறது. ஆனால் எங்களுக்கு பிறகு வருபவர்கள் மத்தியில் அது இருக்குமா என்பது எங்களுக்கே பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே வந்து நாகரிகங்கள் வேணும், அதற்காக இவ்வளவு பெரிய நாகரிகங்கள் எங்களுக்கு தேவையில்லை என்பதுதான் எங்களுடைய கருத்தாக இருக்கிறது. எவ்வளவுதான் மாற்றங்கள் வந்தாலும் என்னதான் நிகழ்ந்தாலும் எங்கள் நாங்கள் நாங்களாக இருக்க வேணும். தமிழர் தமிழர் தான் என்பது போல நாங்கள் இருப்பது எப்பவுமே வந்து எங்களுக்கு ஒரு வீரத்தையும் ஒரு கலாச்சார பண்பாட்டையும் எடுத்து கூறக்கூடிய ஒரு விடயமாக இருக்கும். எங்களை பார்த்து கற்றக்கூடிய அனைத்து விடயங்களையும் இனி வரக்கூடியவர்களும் எங்களை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தோடு எங்களுடைய நாளாந்த வாழ்க்கை மாற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு வீட்டில் இருக்கக்கூடிய இந்த சிறு பிள்ளைகள், இனி வளரக்கூடிய பிள்ளைகளுக்கெல்லாம் எங்களுடைய பாரம்பரியம், கலாச்சாரம், வரலாற்று விடயங்கள் எல்லாவற்றையும் கூறி செல்லுங்கள் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியை நாங்கள் முடிக்கிற நேரம் வந்தாச்சு. தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நாங்கள் ஈஸ்வரன் சுரேகா மற்றும் நன்றி.
கார்த்தியாயினி. நன்றி நேர்.